Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to நான் உங்க கமல் லலிதா.
இது எங்க அம்மா, இது எங்களோட பொண்ணு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து யாராருக்கு பிறந்த நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு யாராருக்கு திருமண நாளும்
எல்லாருக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு
நீ என்ன ஸ்பெஷல் எதுவுமே இல்ல. நேத்து வேற உன்னை அழ வச்சுட்டு அழ வச்சுட்டேங்க.
அழ வைக்கல, சந்தோஷமா இருந்தா அழுதா, ஆனா சந்தோஷம்.
அது வந்து ஆனந்த கண்ணீருங்க.
ஆனந்த கண்ணீர்.
எதுவும் வந்து தப்பா நினைச்சுக்காதீங்க. எல்லாருமே விஷ் பண்ணீங்க. எல்லாரும் வந்து லலிதாக்கு ஆறுதல் சொன்னீங்க.
பாவம் இல்ல அவளும்.
எல்லாருமே ஆறுதல் சொல்லிட்டு எல்லாருமே லலிதாவை பத்திரமா பாத்தீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல கமெண்ட்ஸுங்க, நல்லா வாழ்த்துனீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி லலிதா.
அவளுக்கு ஆறுதல் தான் ரொம்ப சொல்லணும்.
இன்னைக்கு என்ன லலிதா ஸ்பெஷல்?
இன்னைக்கு நம்ம வீட்ல பார்த்தீங்கன்னா நம்ம வீட்ல எறா பிரியாணி செய்யலாம்னு இருக்கோம். அது எறா பிரியாணி வந்து செஞ்சுட்டு வந்து நம்ம வந்து ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண போறோம்.
ஆமாங்க, இன்னைக்கு
சஸ்பென்ஸ், யார் யார் ஈட்டிங் சேலஞ்ச் நீங்களே பாருங்க.
ஆமா, இது வந்து புதுவிதமான ஈட்டிங் சேலஞ்சு.
சரி வாங்க, அதுக்கு
மறக்காம புதுசா என்ன பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
லாஸ்டா சொல்றதெல்லாம் இப்ப சொல்றியா? நானா நீ இவ கண்ணாடி போடுறா பாரு. ஆரோ சாரோ என் நெஞ்சிலே யாரோ நீ இல்லாம போனா என் வாழ்க்கை போறோம். நானா நான் உன்னதான் சொன்னேன். நான்
ஒத்த கண்ணாடி போட்டுக்கிறா அடிப்பா.
ஒஸ்டா இப்பதான்.
இங்க பாரு பாரு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வந்து எறா பிரியாணி செய்யலாம். வாங்க, பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஈட்டிங் சேலஞ்சுக்கு அப்புறம் அதுலயே ஈட்டிங் சேலஞ்ச் யார் யாருன்ட்டு பாருங்க. ரொம்ப என்ன சொல்லுது,
ஒஸ்டா இருக்க.
இந்த ஈட்டிங் சேலஞ்ச் வந்து நம்மளுக்கு வந்து சூப்பரா இருக்குங்க. அந்த ஈட்டிங் சேலஞ்சில் யார் யார் கலந்துக்கலாம்னு பார்க்கலாம். வாங்க, அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள போகலாம்.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்ல அம்மா எறா பிரியாணி செய்ய போறாங்க. யார் யாருக்கு வந்து எறா பிரியாணி செய்ய தெரியாது அவங்க எல்லாம் பாருங்க, அம்மா செய்யற மாதிரி செய்யுங்க. உண்மையாலே டேஸ்ட் சூப்பரா இருக்கும், பிரியாணியும் வேற லெவல்ல இருக்கும். பிரியாணி செய்யறதுக்கு வந்து அம்மா எண்ணெய் ஊத்துறாங்க. ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி என்ன பண்றா? தங்கம் என்ன பண்றா? என் பட்டு என்ன பண்றா? ஸ்ரீவாணி அவங்க அப்பா வந்து பாருங்க சாத்துக்குடி உரிச்சு சாப்பிட்டு இருக்காங்க. அம்மா எண்ணெய் ஊத்திட்டாங்க கடாயில, சே குக்கர்ல.
குக்கர் கடாய் இல்லைம்மா, குக்கர்மா.
ஏதோ
ஏமா வளர்ற, ஏமா கன்ஃபியூஷன் ஆகுற?
இல்ல இல்ல, எங்க மாமா அங்க சாத்துக்குடி உரிச்சுன்னு இருக்காரு. ஏய் யாரடி ஏன்ற?
அவ கூப்பிடலன்னா அவ இது பண்றா.
யாரடி ஏன்ற? யாரடி ஏன்ற? ஒத்த வாங்குவடி, ஒத்த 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 வாங்குவ, ஒத்த வாங்குவ.
நீ இல்லைன்னு வச்சுக்கோ, வச்சு செஞ்சிருவா.
சரிங்க.
இந்த பச்சை மிளகா,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து பிரியாணி செய்யறதுக்கு வந்து இங்க பாருங்க தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்காங்க. தக்காளி வெங்காயம், புதினா, இஞ்சி பூண்டு,
இஞ்சி பூண்டு, இதோ தயிர்,
இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாவும் எடுத்து வச்சிருக்காங்க. அது பாத்தீங்கன்னா தயிருங்க எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இங்க எண்ணெயே காஞ்சிட்டு இருக்கு.
எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு.
சரி வாங்க பிரியாணி செய்ய ரெடி ஆகலாம். பட்டை லவங்கம் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்கங்க. அப்படியே வந்து இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு.
எண்ணெய் காஞ்சிடுச்சுமா.
போடுங்க போடுங்க. எண்ணெயில போட்டாங்க.
போட போறோம்மா.
போடுங்க போடுங்க.
லலிதா லலிதா,
வெங்காயம் போட்டாங்க. சொல்லுப்பா.
நீங்க ஒற்றுமையா இருக்கிறது சில பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது லலிதா.
ஆ நம்மள பாக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ
ஒருத்தருக்கு பிடிக்கலன்னா அதை பத்தி நம்ம கவலையே படக்கூடாது.
ஆ நல்லா சொன்னாங்க பாரு அம்மா.
நம்ம ஆ
ரொம்ப பாசம் வைக்காத லலிதா, அது நீ பிரிஞ்சு போயிடுவேன்றாங்க.
சரி, பிரியும் போது நாங்க சொல்றோம், நீங்க வந்து சேர்த்து வைங்க.
நாங்க சொல்றோம், நீங்க வந்து சேர்த்து வைங்கப்பா. அந்த மாதிரி எல்லாம் சொல்லாதீங்க.
அவ்வளவுதான், அப்படிதான் சொல்ல முடியும்.
ஆ
ஜாலி தான் எங்களுக்கு.
அதான் சொல்றேன், பிரியும் போது
இல்ல நாங்க சொல்லிட்டு பிரிகிறோம்.
நாங்க பிரியும் போது உங்களுக்கு ஃபோன் பண்றோம், மறக்காம வந்துருங்க சேர்த்து வைக்கிறதுக்கு.
ஃபோன் பண்ணி சொல்றோம். ஆ
சரி ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து பிரியாணி செய்யறாங்க. அங்க பாருங்க ஸ்ரீவாணி அப்படியே வாங்க, அவங்க அப்பா என்ன பண்றான்னு பாருங்க. என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
நாங்க ரெண்டு பேரும் சாத்துக்குடி சாப்பிடுறோம்.
சாத்து வச்சு இங்க பாருங்க, ஒருத்தவங்க பிரியாணி செய்யறேன்ட்டு வந்தீங்க வந்து என்ன
தலை ஊத்திக்கின்னு இந்த சாத்துக்கொடி பிரிக்கிறாங்கப்பா, சாப்பிடலாம் தான்ப்பா.
அங்க பாருங்க, அங்க குக்கர்ல வந்து வெங்காயத்தை போட்டு இங்க வந்து
இரு இரு, இங்க பாருடி, இவ என்ன பண்றா பாருடி என்ன.
அப்படியே இங்க பாருங்க என்ன அவங்கள பாருங்க.
இரு, நான் உச்சி தரேன், அப்பா உச்சி தரேன், இரு, நீ பாரு.
என்ன அந்த டேப்ல எதுவுமே வைக்கல, ஆனாலும் அவ சும்மா சீன் போட்டுன்னு இருக்கா இல்ல, பாவம்.
என்ன லலிதா
ஆறுகோ மாறுகோ மாறுகோ
ஆ ஆ மாறுகோ மாறுகோவா
ஜாலியா இருக்கிற?
மாறுகோ மார்கோ மார்கோ மார்கோ.
மாறுகோ மாறுகோ மாறுகோடியா. சரி
எங்க மாமா பாட்டுக்கு லலிதா பொண்ணு டான்ஸ் ஆடிட்டா.
மா, இப்போ அந்த பாட்டு வருது, அடுத்த நாள் டான்ஸ் எப்படி அண்ணாங்க லலிதா?
ஆ யாரு யாரு லலிதா ஆடதா?
லலிதா ஒரு டான்ஸ் ஆனாலும் இப்போ இதா.
அப்புறம் இப்படி இப்படி ஆடினா அப்புறம் என்ன, அப்புறம் இப்படி இப்படி சுத்தி வந்து எங்க மாமா ஸ்டைல காமிச்சா அவ்வளோதான். எங்க மாமா பவுரு ரஜினி எங்க மாமா.
சரி, உங்க தாய் மாமா.
இல்ல வேட்டையில இப்போ ஒரு பாட்டு ட்ரெண்டிங் ஆச்சு.
ஆமா
அது ஆடின உடனே அம்மாக்கே அந்த பாட்டு வந்து கத்துக்கினாங்க அந்த பாட்டு.
சந்தோஷமாயி போச்சு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து பிரியாணி செஞ்சிருக்காங்க வாங்க.
நானும் எனக்கு புத்தி தெரிஞ்சுட்டா வந்து எங்க மாமா படம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க மாமா பாட்டுன்னா ரொம்ப பிடிக்கும்.
சரிம்மா, டைம் ஆயிடுச்சு, டீ எதுவும் வைக்கலையா?
வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன்.
ஐயோ அங்க தீஞ்சிச்சு.
இல்லப்பா, வெங்காயம் எப்படிப்பா தீஞ்சுதான்.
அப்ப எதுக்கு ஓடி வந்தீங்க நீங்க?
இருந்தாலும் அங்க எங்க மாமா பேர் சொல்லி இருக்கிறதுல மறந்துட்டேன்.
மாமா பேர் சொல்ல ஒருத்தவங்கள மறந்துட்டாங்களாம்.
எங்க வீட்டுக்கார கூட நான் மாமான்னு கூப்பிட்டது இல்லப்பா. எங்க ரஜினி மாமாவை தான் மாமான்னு கூப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ
உண்மையால எங்க வீட்டுக்கார கூட நான் மாமான்னு கூப்பிட்டதில்ல, ரஜினி மாமாவை தான் மாமான்னு சொல்லி இருக்கிறேன்.
அப்பா காதுல விழுந்துச்சுன்னா இது அது உண்மைதாங்க. ஏன்னா வந்து
இப்பவே இல்லை, அவரே சொல்லுவாரு, பையா உங்க ரஜினி மாமா படம் வந்துக்குது பையா, போட்டுக்கிறாங்க பையான்னு.
அது உண்மைதான். ஏன்னா நம்ம வீட்டுல டிவி பார்க்கும் போது அம்மா அப்பா அப்படிதான் பேசிக்குவாங்க. சூப்பரா வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த துண்டை போட்டாச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா காஃபிக்கு வச்சிருக்கோங்க. டைம் 4 ஆயிடுச்சுல, அதனால காஃபியும் குடிச்சிடலாம் அப்படியே அப்படின்ட்டு காஃபிக்கு வச்சிருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து புதினா போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டுக்கலாம் நம்ம. தக்காளி தக்காளி போட்டுறேன். தக்காளி கூட வந்து நான் கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கிறேன். புதினா வண்டி தாங்க போட்டிருக்கேன். நான் வந்து கொத்தமல்லி போடல. கொத்தமல்லி ஏன் போடலன்னா நம்ம வீட்டில் இருக்கு, இருந்தாலும் வந்து கொத்தமல்லி வந்து கொஞ்சம் அழுகுன மாதிரி இருக்கு. அழுகுச்சுன்னா அழுகலைங்க.
நான் எங்க டப்பு குத்துருவேன்ட்டு உடனே மாறிடுறா பாரு.
அழுகுதுன்னு சொன்னாலே நான் சொல்லான்னு
நான் எங்க வாயை திறப்பணும்ன்ட்டு உடனே என் பையன் எங்க வாயை திறக்கிற உடனே அதுக்கு
அம்மா அப்படிலாம்
ஏய்
அப்படிலாம் இல்லைம்மா, நான் கொஞ்சோண்டு தான் உப்பு போட்டிருக்கேன். நம்ம டேஸ்ட்
அது ஒரு இதுவா ஆட்டம்.
பால் கொதிக்குதுமா. காஃபி வந்து பால்.
உடம்புல பயம் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும் உடம்புல பயம்.
ஏ பாப்பா, ஸ்ரீவாணி பாப்பா, என்ன பண்ற? என்ன சாப்பிட்டுக்கிற நீ?
ஏய் பண்ணி
ஆ, என்ன சாப்பிட்டுக்கிற? என்ன அப்பா பொண்ணு என்ன சாப்பிட்டுக்கிறீங்க? ஆ, இங்க பாருங்க, இதோ சாத்துக்கொடி உப்பு, இத இந்த அம்மா கையிலும் சாத்துக்கொடி உப்பு.
சாப்பிட்டு
ஆ, அதான் சொல்றேன், மிளகாத்தூள் சாத்துக்கொடி உப்பு.
மிளகாத்தூள் ஊட்டிய
தட்டில் பார்க்கும் போதே தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. ஆ, வரா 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 வரா. ஏ காரம் நானா, பாப்பா கண்ணில் வச்சுக்குவா நானா. ஸ்ரீவாணிமா இங்கே பாரேன், வானா சாப்பிடக்கூடாது, தப்பு. என்ன தலைக்கு ஊத்தி நின்னா உங்க ரெண்டு பேருக்கும்?
பா இது சொல்லி கொடுத்ததே நீங்க தான். உடனே வந்து ஆமா இது வந்து சாத்துக்குடி வந்து நான் அப்படியே தாங்க சாப்பிடுவேன்.
நான் தான் சொல்லி கொடுத்தேன், நான் இல்லைன்னு சொல்ல.
இவ தான் வந்து இதை கட் பண்ணி ரெண்டா கட் பண்ணி அதில் உப்பு மிளகாத்தூள் போட்டு இது மாதிரி சாப்பிட்றது கற்றுக்கிட்டது அவ.
ஏங்க மக்களுங்களே, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சென்னையில இந்த மாதிரி விற்பாங்க, சாத்துக்குடி விற்பாங்க. நம்மளே ஏன்னா ஸ்கூல் விடுற டைம்ல கடகடன்னு சாத்துக்குடி கட் பண்ணி அந்த மிளகாத்தூள் உப்பு போட்டு தருவாங்க. அது செம்ம டேஸ்டா இருக்கும். அது அதை வரமா.
அதுவே சொல்லுதா எப்படிப்பா இங்க ஆயிடுக்குதப்பா.
ஐயோயோ, அம்மா நல்லா கிரேவியா ஆயிடுச்சான் பாருங்க. ஸ்டீவா நீ பாக்குறா. ஸ்டீவா வர ஹாய் சொல்லுங்க.
அம்மா தயிர் ஊத்த போறேம்மா.
ஆ ஊத்துமா ஊத்துமா, நீ ஊத்துமா, நீங்க கரெக்டா இருக்கிறீங்கம்மா எல்லாத்துலயும். அம்மா தயிர் ஊத்திட்டாங்க. இந்த சைடு வந்து பால் கொதிச்சுட்டு இருக்கு.
சர்க்கரை போட்டேன்,
சர்க்கரையும் போட்டீங்களா? என்னம்மா பிரியாணிக்கா சக்கரை போடுறீங்க?
அதுல பால்ல போட்டேன்.
ஓ பால்லையா? இங்க பாருங்க
அதெல்லாம் நான்லாம் ஏமாற மாட்டேங்க.
பால். ஆமா, நீங்க டிஃப்ரெண்டா செய்றீங்க.
மிளகாத்தூள்
தயிர் போட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போடுறீங்க.
இதுவும் நல்லா இருக்குமா டேஸ்டா?
ஓ தயிர் ஊத்திட்டு மிளகாத்தூள் போட்டா இதுவும் டேஸ்ட் நல்லா இருக்குமா?
டேஸ்டா இருக்கும். ஆமா,
அம்மா 5 ஸ்டார் ஹோட்டல் கூட கெட்டுதுமா உங்ககிட்ட சமையல் செய்யறதுக்கு. போமா.
ஏன் உன்னை விடவா நீ சூப்பரா செய்றியே.
ஐயா அவ்வளோ சூப்பராவா செய்யறேன் நானு.
ஆமா, நான் ஹோட்டலெல்லாம் வாங்கிட்டு தான் சாப்பிட மாட்டேன்னு.
சரி
எங்க மருமக செய்தாதான் சாப்பிடு, எங்க லலிதா செய்தாதான் சாப்பிடுவேன்.
அது சரிம்மா, அப்பப்ப கண்ணு சுத்துது தலை சுத்துதுன்றீங்க. ஒரு டைம் குடிச்சா போதாதா உங்களுக்கு டீ காஃபி?
ஒரு டைம் தான். நீ வராத்துக்கு முன்ன பிளாஸ்கில் காய வச்சு டீ பால் டீ எல்லாம் ஊற்றி வச்சுக்குவேன், காஃபி போட்டு குடிப்பேன்.
இப்ப குடிக்கிறதில்ல, ஏன்னா நான் குடுக்கறது இல்ல.
இப்போ டீ இப்போ சாயங்காலம் ஒரு வாட்டி, காத்தால ஒரு வாட்டி.
யாரா காட்டவே இல்லையே.
ஓ
பாருங்க யாரா வித்துட்டு வந்தாங்கங்க.
வந்தாங்கப்பா.
அதனால ஒரு 50 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். நிறைய கூட வாங்கல, 50 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். 50 ரூபாய்க்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்க யாரா. ஆமா, எறா போடுறாங்க. மசாலா பாருங்க, அந்த எண்ணெய் எப்படி வதங்கிட்டு இருக்கு பாருங்க. அம்மா ஏன் பொறுமையா கலர்றாங்கன்னு தெரியுமாங்க? ஏன் வா நான் சொல்லலான்னு வந்து அவங்களே சொல்லிட்டாங்கம்மா, இது உடையாதுமா, சுருட்ட சுருள சுருளே ஆயிடும்.
உடஞ்சிடுன்ட்டு இருந்தாலும் எனக்கு இதுவெல்லாம் நான் எறா பிரியாணி செய்ததில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அதனால
ம் இல்லை
இல்ல, நார்மலா நம்ம பிரியாணியில மஞ்சத்தூள் போடுவோம். அதனால அம்மா வந்து மஞ்சத்தூள் போடுறாங்க. ஏன்னா கலந்த மிளகாத்தூள் போட மாட்டாங்க, வெறும் தூள் போடுறதுனால வந்து நம்ம பிரியாணிக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கணுங்க அம்மா. இங்க பாருங்க, ஒரு ஒரு இறாவும் எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. கலருமா
உடையாதா இது?
உடையாதுமா, அதெல்லாம் உடையாது. அம்மாவுக்கு பயமா இருக்கு. சரிம்மா, அப்படியே ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும்.
ஆ
5 minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பாருங்க எறா தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. மசாலா பிரியாணிக்கு இது போதும். இந்த மாதிரி வதங்கிச்சுன்னா போதும். ஏன் வந்து வதங்கிட்டோம்னு ஒரு 5 நிமிஷம் விட்டாலும் நம்ம எறா வேக வச்சா தண்ணி வரும். அதுல நிறைய பேர் வந்து செய்யறவங்களுக்கு தெரியும், தண்ணி ஊற்றாத தொக்கு மாதிரி பண்றவங்களுக்கு. அதனால இதுலயே தண்ணி வருங்க. அதனால நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்ல. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க நம்மளுக்கு தொக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுலயே வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம் வாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி அரிசி எடுக்கல, வந்து நம்ம வீட்டில் படிக்கிற அரிசியை தான் எடுத்திருக்கேன். அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டுக்கிறோம். இதுலயே வந்து நம்ம வந்து ஈட்டிங் சேலஞ்ச் வைக்க போறோம். அதனாலதான் திட்டமா செஞ்சுக்கிறோம், நிறைய செய்யாத. இந்த டம்ளர்ல வந்து நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுல வந்து இதுல 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், 4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன் நான். டேஸ்ட் பார்க்கலாமா நானா? டேஸ்ட் பார்க்கலாமா? இரு இரு, இந்த
பாரு பாரு, டேஸ்ட் பாரு.
டேஸ்ட் சூப்பராக இருக்குது. நீ டேஸ்ட் பாரு.
ஐயோ,
இந்த ஐயோ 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 ஐயோ, நல்லா இருக்குதா? எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கான். ஸ்ரீவாணி சொல்லிட்டாலே போதுங்க. டேஸ்டாக இருக்கான். உப்பு தாங்க கம்மியாக இருக்கு, மற்றபடி காரம்லாம் சூப்பராக இருக்குங்க.
யார் கை வச்சாங்க?
அம்மா செஞ்சதுல அதனால நல்லா தான் இருக்கும்.
ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம வந்து குக்கர் மூடிடலாம்.
நான் மூடிடுறேன், நீ பாப்பாவை தூக்கின்னு போ.
சரிம்மா.
காரம் பார்த்துட்டியா?
காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குமா?
ஆ சரி.
எங்கம்மா போயிட்டு வந்துக்கிற?
அம்மா ஸ்ரீவாணிக்கு மாவு குத்துக்கிறாங்கம்மா, அது போய் வாங்கிட்டு வந்தேன்.
பாருப்பா. ஆ
சத்துணவு மாவு குத்துருக்காங்க.
ஆ
சத்துணவுக்கு போனோம்மா, பால் வெடிக்கு வரணுமா.
ஆமா
ஏன் பால்வாடிக்கெல்லாம் போக முடியாது, போடி குழந்தைய விட்டு.
அதனால போகணும்பா, பால்வாடிக்கு போறது ரொம்ப நல்லது குழந்தைக்கு.
போய் தான் ஆகணும். ஆமா
ஏய் ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி நீ பால்வாடி போறேடி தங்கம். அவ போக மாட்டா.
இன்னும் பால் வடிக்கு போக தானே?
ஆஹா, அவ அப்பா விட்டு போக மாட்டாடி அவ.
அவர் இப்படிதான் சொல்லுவாரு, அப்புறம் அவரே போயிட்டு வரட்டுன்னு அனுப்பிச்சு விடுவாரு. என்ன இது சாப்பிடறதுக்கு மாவு கொடுத்தா தங்கம் இப்படி பண்றீங்க, விளையாடுறாங்க அதுல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவு வந்து பாத்தீங்கன்னா கஞ்சும் காய்ச்சி குடிக்கலாம், ஏதோ பிஸ்கெட்டும் செஞ்சு சாப்பிடலாம். அதுல வந்து நிறைய வெரைட்டி இருக்கு, செஞ்சு சாப்பிடலாம். ஆனா நம்மளால செய்ய முடியல.
இது வரைக்கும் ஒண்ணு கூட செஞ்சு தரல.
ஏய் கஞ்சி காய்ச்சி கொடுத்துருக்கேன், பொய் சொல்லக்கூடாது. நானும் அம்மாவும் தோசை சுட்டு சாப்பிட்டு இருக்கோம். இதுல விசில் வேற, விசில் வந்துருச்சு, ஒரு விசில் வந்துருச்சு. இன்னும் ஒரு விசில் வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
லலிதா எதுக்கு லலிதா அழுதுன்னு இருக்கா?
கொதிக்க கொதிக்க காஃபி.
அவளுக்கும் காஃபி வேணுமா? கொதிக்க கொதிக்க இருக்கு.
நானா காஃபி வேணும் தரலையா அம்மா?
இங்க வந்து ஆயா கட்ட வந்துரு, நீ ஆயா கட்ட வந்துரு.
டேய் குழந்தைக்கு தராம நீங்க மட்டும் குச்சி நிக்கிறீங்க.
வா சாமி வா. ஏய் லலிதா பாரா, உனக்கு கோவம் வந்துச்சுன்னா சிவானி அம்மாக்கு கோவம் வந்துச்சு.
ஆ கொடுங்க கொடுங்க ஸ்ரீவாணி கொடுங்க. ஆ கூட குடி. வானாவா வானாவா.
அந்த கிளாஸ்ல ஊத்துவா?
இந்த கிளாஸ் ஊத்து, நீ ஊத்து இந்த கிளாஸ்.
இருங்க, அவளை என்ன வேணுமா? என்ன வேணும்? என்ன வேணும்?
அது வேணுமா? அந்த கிளாஸ்ல வேணுமா?
அப்பா அந்த கிளாஸ்ல வேணுமா?
அது என் கிளாஸுங்க, அதுல ஓணுமா? அங்க பாருங்க.
குடி.
நான் நிறைய வாட்டி டீ குடிப்பேன். பிளாஸ்கில் காய வச்சு வச்சிருந்து சூடு பண்ணி அந்த பிளாஸ்கில் சூடு இருக்கிற வரையிலும் குடிச்சுனே இருப்பேன்.
இப்ப எதுக்குமா அதை பத்தி சொல்ற?
ஏன்னா சில பேர் வந்து மாமியாருங்களுக்கு டீ வச்சே கொடுக்க மாட்டேன்றாங்க.
அப்படியா? ஆ
மாதிரி இருக்கிறவங்களுக்கு டீயை அந்த குடிக்கக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணுறது தப்பு இல்லை, திட்டமாக குடிங்கன்னு அட்வைஸ் பண்ணுறது தப்பு இல்லை. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வச்சு கொடுக்காத இருக்காதீங்க. உங்களை பொண்ணாக நினச்சி தானே மருமகளாக நினைக்க மாட்டாங்க, பொண்ணாக தான் நினைப்பாங்க எல்லா வீட்லேயுமே. அம்மா ஸ்தானத்தில் வச்சு அவங்களுக்கும் ஒரு டீ காஃபி வச்சு கொடுங்க, வச்சு கொடுக்காத இருக்காதீங்க.
ம், இதோட அம்மா இது
நீங்கள் குடிக்கலைன்னா அது உங்களுக்கு பிடிக்கலைன்னா விட்டுடுங்க. நாங்கள் குடிக்கிறது இல்லை, உங்களுக்கு என்ன வச்சு கொடுக்கணும்னு மட்டும் கேர்லெஸ்ஸாக நினைக்காதீங்க. அறிவு அந்த அதெல்லாம் வந்து ஒரு ஞாபகம். இந்த டீ காஃபி எல்லாம்
ஒரு பழக்கம்.
ஒரு ஆசை, அதெல்லாம் பழக்கம்.
பழக்கம், ஒரு பழக்கம் ஆயிடுச்சு, அது வந்து மாற்ற முடியாது.
டீ காஃபி மாத்த முடியாது.
நிறையா இப்போ சாப்பிட்றவங்க வந்து இப்போ கம்மி பண்ணிக்கணும்னா அது நாங்களாக கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியது தான்.
Okay okay
அது நீங்கள் வந்து வச்சு கொடுக்காத இருக்காதீங்க, வச்சு கொடுங்க.
okay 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 okay.
பாவம்ல அவங்களுக்கு, வயசானவங்கல்ல, அவங்களுக்கும் உடம்பு முடியாத போயிடும்.
எல்லார் வீட்லயும் வந்து மருமகளும் இருக்காங்க, மகளும் இருக்காங்க, மாமியாரும் இருக்காங்க. மாமியார் மருமகளை நல்லா பாத்துங்க, மருமக மாமியாரை நல்லா பாத்துங்க, மகளுங்க மாமியாரையும் மாமினாரையும் அம்மாவையும் நல்லா பாத்துங்க.
மாமியாருங்க கூட சொல்றேன், மருமகளையும் நம்ம பொண்ணா நினைங்க. அப்பதான் அந்த பசங்களுக்கும் நம்மளுக்கு ஐயோ நம்மளை இப்படி பாத்துக்கிறாங்களே, நம்மள அவங்க கவனிக்கணும்னு கவனிப்பாங்க. நீங்களும் வந்து முறிக்கிறதும் சிரித்துக்கிறதும் மாமியாருங்களை சொல்றேன், அப்படி இருக்காதீங்க, அப்படி இருக்காதீங்க.
ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அவளுங்களும் நம்மளுக்கு தகுந்த மாதிரி அவளுங்களும் மாறிடுவாளுங்க. கோவமா இருக்கு. இப்போ வந்து படிச்ச பசங்க எல்லாமே நாகரிகம் தெரிஞ்ச பசங்க, அதுங்க கம்ப்யூட்டர் காலம், அதுங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ஆமா,
அதுங்களுக்கு இது செய்யணும் அது செய்யணும்.
நம்ம பழைய காலத்துலேயே சொன்னா ஒன்றும்
நம்ம பழைய காலத்துல இது பண்ணாத அது பண்ணாதன்னா கேட்டுக்க மாட்டாங்க.
அவ்வளோதாங்க. இது வந்து சின்ன ஒரு அட்வைஸுங்க. பிடிச்சிருந்தா ஏற்றுங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க, அவ்வளோதான்.
அட்வைஸ் பிடிக்கலன்னா விட்டுடுங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம வீட்டில் இன்னைக்கு எறா பிரியாணி செஞ்சாச்சு.
எறா பிரியாணி
வாங்கம்மா ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணலாம்.
போடி, நான் வரல. எப்ப பாரு இவளே ஜெயிக்கிறா.
வாமா ஈட்டிங் சேலஞ்சுக்கு
நான் வரலடி, உன் கூட யார் வருவாங்க?
ஒரு வாட்டி நீங்க ஜெயிச்சிங்களா இல்லையா?
எப்ப பாரு இவளே ஜெயிச்சுன்னு போலாம். என் புள்ள கூட ஜெயிச்சு பாரு நீ.
ஓ தலைவர் அதான் குக்கரோட உட்காந்துருக்கிறாரா?
உட்காந்துக்கிறான் பாரு. ஆமா
ஏய் ஃபர்ஸ்ட் வாடி என்கிட்ட வாடி ஜெயிக்கிற.
சரி வா, நீயா நானா பார்க்கலாமா?
போடி, என் புள்ள கூட ஜெயிச்சு பாரு. வாடி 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 வாடி
பார்க்கலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மாமா நானும் தான் ஈட்டிங் சேலஞ்சு.
வாடி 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 வாடி. இதெல்லாம் ஆந்து போறதெல்லாம் இல்லையா நைனா?
இல்ல போடுமா நீ, அவ எப்படி ஜெயிக்கிறான்னு மட்டும் பாருமா நீ என்கிட்ட. ஸ்ரீவாணிக்கு போடணுமாமா? ஸ்ரீவாணிக்கு போடுமா?
போதுமா.
எறா பிரியாணிங்க இன்னைக்கு நம்ம வீட்டில். மா ஸ்ரீவாணிக்குமா?
போடுறேன் இரு நைனா, சூடாகுது நைனா.
ம்
கை கழுவனியா?
நான் கை கைட்டேன்.
எவ்வளோ எறா போறங்க அதுல. அடிப்பாய். இது ஸ்டீவானிக்கு.
நான் ஸ்ரீவாணிக்கு யாரா போடு.
புள்ளக்கிட்ட ஜெயிச்சு பாரு தெரியும்.
அதுக்கு இங்க காட்டுறீங்க ஸ்ரீவாணிய.
அதுக்கு இதுக்கு யாரும்
இங்கே வைக்கணுமா ஸ்ரீவாணிக்கு வைமா.
வைக்கிறேன் வைக்கிறேன். போதுமா?
ஓகே, குக்கர் எடுத்து வச்சிருமா.
நீயே ஷாக் ஆயிடுவ அதை பார்த்தீங்கன்னா.
அப்படியா? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து எறா பிரியாணி செஞ்ச உடனே லலிதா வந்து எல்லார்கிட்டையும் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ வந்து என்கிட்ட போட்டி போடுறா. எப்படி ஜெயிக்கிறா, இல்லை எப்படி தோக்க மா, அவ எப்படி ஜெயிக்கிறான்னு மட்டும் பாரு.
டே ஜெயிச்சுட்டு போறா நைனா.
லலிதா இங்க வா, காது கிட்ட வா, ஒரு நிமிஷம் வா, இங்க வா, கிட்ட வா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈட்டிங் சேலஞ்சில் நான் எப்படி ஜெயிக்கிறேன்னு மட்டும் பாருங்க. பாருங்க, இப்போ வந்து நான் இப்படியே சாப்பிட முடியாது இல்லைங்களா, அதனால தலகாணி நான் வச்சுக்க போகிறேன்.
ஜெயிங்க ஜெயிங்க. ஸ்ரீவாணி ஃபஸ்ட்டா, லலிதா ஃபஸ்ட்டா, கமல் ஃபஸ்ட்டா, யார் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். டைம் என்னாச்சு?
பொறுமையாவே சாப்பிடு, கீழே மேல கொட்டாத. நீ சொன்ன ஒரு வார்த்தைக்கு நான் எதை சொல்ல,
இன்னும் வாயும் கையும் ஆடாதுக்குது, சைலண்டாக இருக்குது.
இதோ இதோ வரமா, எறும்பு கடிக்குதுமா.
சாப்பிட்றீ? அது என்ன அது ஏமாத்து போங்காட்டெல்லாம் ஆடுற?
என்னன்னா
சிவானி சிவானி சாப்பிடு சாப்பிடு, டைம் ஆச்சு டைம் ஆச்சு, சாப்பிடு சாப்பிடு. யார் ஜெயிக்கிறது பார்க்கலாம். சாப்பிடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. சிவானியம்மா சாப்பிடு.
குடு.
ம். ம்.
ஏய் லதா, சாப்பிட சாப்பிடல கேட்பாங்க வீடியோல. ஸ்ரீவாணி பாரு எப்படி பார்த்துனுக்குறா. ஸ்ரீவாணி நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, டைம் ஆயிடுச்சு, நீ சாப்பிடு. ஒன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜெயிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போயினுக்குதாங்க வாயில, நிறைய நிறைய போல. சாப்பிட்டுட்டாடாவா? டேய் எங்க சாப்பிட்ற?
இதோ நான் சாப்பிடுவேன்.
சாப்பிட்டுட்டாவா? அவ தட்டு காலி. நைனா
ம்.
அவ தட்டு காலி. யாருக்கிட்ட நைனா நீ போட்டி போடுற? வேலைக்காவாது நைனா. குழந்தை உங்களை பார்த்துனுக்குறா.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
உங்க ரெண்டு பேரையும் பார்த்துனுக்குறா நைனாவா. குழந்தை அதான் இப்படியும் இப்படியும்.
அப்பா யாரும் ஜெயிப்பேன்.
சரி, யார் ஜெயிப்பா?
நான் அப்பா தானே.
ஸ்ரீவாணி தான், ஸ்ரீவாணி தான் ஜெயிக்க போறா.
ம். சரி, நீயா?
ஸ்ரீவாணி தான் ஜெயிக்க போறா.
கையில எப்படி?
ஆ, ஸ்ரீவாணி தான் ஜெயிக்க போறா.
இன்னும் கொஞ்சம் தாம்மா. என்னண்ணா அப்பா தானே ஜெயிப்பேன். ஆ
ஏ சாப்பிட்றா. அவ பேசி பேசி நீ அவ ஜெயிச்சு விட்டுனுக்குற.
இருமா, நான் தாம்மா ஜெயிப்பேன். அவெல்லாம் எத்தனையோ பேர் சேலஞ்ச் வீடியோ பண்ணியிருப்பா. என்ன மேடம் பாருங்க, ஜெயிச்சுவோமா பார்க்கலாம்.
நைனா பார்த்து
ம். அம்மா இப்போ வர முடியாதும்மா, ஒரு 5
ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வாப்பா.
சேலஞ்ச் வீடியோ போய் வந்து கரையில் தான். ம்.
ஸ்ரீவாணிமா சாப்பிடுங்க. ஸ்ரீவாணி அம்மா சாப்பிடுங்க.
நான் சாப்பாடு பண்ணி ஜெயிப்பேன். ம்.
ஆ, டா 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 நைனா ஒரே வாய் தாங்குது.
இதோ சாப்பிட்றேம்மா.
ஜெயிச்சிரு ஜெயிச்சிரு.
அட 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 அட, உலக நடிப்புடா எப்பா சாமி. அவங்க வீட்டுக்காரர் ஜெயிக்கணுன்ட்டு விட்டு கொடுக்குறாங்களாம் அவன்.
எது?
விட்டு கொடுக்குறாங்களாம்.
நான் இன்ட்ரெஸ்டாக ஜெயிச்சுனுக்கிறேன். எறா பிரியாணியெல்லாம் அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
சிவானி நீ ஜெய், நீ ஜெய்.
ம் ம் மா மா
ஓய் ஜெய் நைனா, ஜெயிச்சுனுக்கிறா நைனாவா? நீ என்ன ஜெய் நைனா?
ஜெயிச்சிட்டமா
ஆச்சா ஆச்சா.
ஜெயிச்சிட்டமா.
ஏய் கமல பையன் ஜெயிச்சிட்டான்டா டோய். லலிதா பொண்ணு காலி. ஆனால் விட்டு கொடுத்தாப்பா லலிதா அவங்க வீட்டுக்காரு.
எங்க விட்டு கொத்தா?
ஆமாம், அவ சாப்பிட்றதெல்லாம் இப்படியெல்லாம் சாப்பிட மாட்டான்.
அம்மா அவர் கூப்பிட்டாருமா, காதுல ஒரு விஷயம் சொல்றேன்ட்டு.
ஆ ஆ
சரி அப்படின்னா தான் சொல்றேன் ரகசியம் பார்த்தா, இந்த ஈட்டிங் சேலஞ்ச் என்ன நீ ஜெயிக்கணுமா நான் ஜெயிக்கணுமா அப்படின்னு கேட்டாரு.
ஆ ஆ
யார் ஜெயிச்சாலும் ஓகேண்ணா, என்ன உண்மையா லவ் பண்றதா இருந்தா என்னை ஜெயிக்க விடுன்னாரு.
ம் ம்
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அதனால நான் அவரை உண்மையா லவ் பண்றேன்.
கொடுத்தீங்களா? காலிப்பா கமல் பையன் தட்டில்.
நான் தான் ஜெயிச்சிட்டேன்.
என் தட்டுல இருக்கு.
ஸ்ரீவாணி தட்டுலேயே இருக்குது.
ஸ்ரீவாணியே தோத்துட்டாங்க அப்பா கிட்ட.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே வாட்டி சொல்லியிருக்கேன், நான் ஈட்டிங் சேலஞ்சில் தான் நீ யாருக்கிட்டனா போட்டி போடு, என்கிட்ட மட்டும் போட்டி போட்டேன்னா நீ தோத்துருடின்னு சொன்னேன். அதே மாதிரி தோத்துட்டா.
அதே மாதிரி நான் தோத்துட்டேன். ஏன்னா அவர் சொன்ன ஒரு வார்த்தையால. ஓகே பாப்பா,
உண்மையாலேயே நான் வெறித்தனமாக சாப்பிட்டேங்க. நானே இவ்வளோ சீக்கிரம் நான் சாப்பிடவே மாட்டேன்.
6 ஹவர் ஆகும் பாவம் சாப்பிட்றதுக்கு.
சரிப்பா, ஓகே பாப்பா.
செம்மையா இருக்கு. ஏன்னா சூப்பராக இருந்தது எறா பிரியாணி, செம்ம சிறப்பாக
எறா பிரியாணி சூப்பரா இருந்துச்சா? சரிங்க.
சரி ஸ்ரீவாணி சாப்பிட்ற இல்லைன்னா உக்காந்து இருக்கும்.
இருந்தது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் வந்து நோட்டிஃபிகேஷன் நிறைய பேருக்கு வரலன்றீங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பட்டனை ஆனில் போட்டுன்னு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாங்கள் போகிற வீடியோ வந்து டக்குன்னு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுறேங்க. ஒரு ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்ப முக்கியம்.
ரொம்ப முக்கியம்.
ரொம்ப நன்றி.
ஓகே பாய்.
பாய். என்னடா பாய் சொல்லு.
என்ன பாய் சொல்லு? பாய்.
பாய்.